என்னடா எல்லாரும் என்ன கும்பிடாங்க வந்து என்னமாக்கு ஒரு கல்லே கும்பிட்டு கிடக்குறாங்க.
எல்லாம் பத்தியா பயம் இல்லாத எவ்வளவு திமிருக்கு பாரு. நாம ஏற்கனவே தேவேந்திர சிறையில் வச்சிருக்கல.
ஏடா யாவர்களுக்கு அதிபதி இந்திரனையே சிறை பிடித்து வைத்திருக்கின்றேன்.
ஆமா, இவன் ஒருத்தி
போயும் போயும் இவன் ஒரு பொம்பளாட்டி வந்து எல்லாரும் வந்து அவளே கும்பிடுறாங்களடா.
ஆ கும்பிடுறாங்களே,
ஏப்பையா பயமே இல்லாத பத்தியாட அவளை கும்பிட்டு நீர் வைக்கிறதே எவ்வளவு ஒரு.
விடலாமா? கேளு கேளு அவளை.
அப்ப நான் பேசுறதெல்லாம் இவளுக்கு ஒண்ணும் கேட்கல.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஹர ஹர மகதேவா பொன்னம்பலத்து வாசா கைலாயநாதா நமச்சிவாய
ஏய்! யாராவது என்னடா இந்த பொம்மநாட்டி வந்து இவன் நம்ம விட்டாகாது. முன்ன வந்து இந்த கவல்ற பொண்ணு இவர் தான் போய் நூத்தி ஒரு ரூபாய் வைக்கிறாரு. ஏற்கனவே காலையில பையா ஞாபகத்துதா, காலையிலேயே ஏத்தனை ஒரு இது இப்ப முன்ன அது பெருசா ஏத்துட்டாரா. ஏஹே, இவளை விட்டா தானே எப்பா. அடியே பெண்மணியே, வாக்கிய உன்னைய காட்டி அடிப்பேன், வாக்கிய உன்னை காட்டி அடிப்பேன். விடுவேனா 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 விடுவேனா. ஐயோ ஐயோ ஐயோ
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய
பையா, நான் பக்கம் வந்தது என்னமோ சுத்தி நெருப்பு எரியுதுடா.
ஆ இப்பதானே புல்ட்டிடுறேன் கழட்டிடுறேன்னு போனேன். அங்க புல்ட்டு பார்க்கலாம். மந்திரம் வச்சியா நான் உள்ள போயிடுவேன், நீ வர முடியாது உள்ள.
ஓம் நமச்சிவாய ஓம்
என்னது
போயிடுவான் உள்ள.
நமச்சிவாய
இப்ப எப்படி ஒன்னா வரணும் மட்டும் பாடுறா.
ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஆ நமச்சிவாயாவா நமச்சிவாயா நமச்சிவாயா என்று சொல்லி ஏதோ ஒரு கல்லை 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 நினைத்துக் கொண்டிருக்கின்றார். இவளை விட்டால் தானே இப்பொழுது. அடியே பெண்மணியே, என்னை வணங்காமல் இருக்கக்கூடிய ஒரு கல்லை வணங்குகிறாயா?
யாரப்பா வழி விடப்பா, அந்த அம்மா பாக்குதா மறைக்கிறியாப்பா, உக்காரப்பா.
ஏய், ஓங்கிய கல்லை தாக்கி எடுத்து,
ஓகே கல்லை தாண்டி எடுத்து விடுவேனா நான் விடுவேனா விடுவேனா நான் விடுவேனா முத்தலை இப்போது விடுவேனா முத்தலை இப்போது விடுவேனா? ஐயோ, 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 ஐயோ. பையா, என்னமோ வாயில் வந்து விழுந்துறா, என்னடா அது?
ஆ வாயில ஒளி, கண்ணுல ஒளி, எல்லாத்தையும் ஒரு உயிரோட இருந்துக்கோ.
பையா, என்னடா என்னென்னமோ வந்து விழுது.
ஆ பண்ணுது, ஏதோ பண்ணுது தெரியல.
ஏய் பெண்மணியே,
நான் செய்யக்கூடிய இந்த சிவபூஜைக்கு யாரோ ஒரு அசுரன் வந்து இப்படி இடையூறு செய்கிறானே. இந்த ஆறு கால பூஜையும் நான் முடிக்காவிட்டால் ஈஸ்வரனிடத்திலே இடபாகம் பெற முடியாது. நான் செய்த சபதம் தீர்ந்துவிடும். அதனால் எப்படியாவது இந்த பூஜை முழுமையடையும் வரையிலே இவனை மாய்க்க வேண்டும். அதனால் இவனை சில நேரம் மூர்த்தியாக செய்துவிட்டு எப்படியாவது அண்ணாவை தோத்தரித்து இவனை அழிக்க வேண்டும். சில நாழிகை இவனாவது மூர்த்தியாகி போகட்டும்.
ஐயோ ஐயோ ஐயா,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓ போதும் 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 போதும், பாடி கிடக்கும்.
ஐயோ.
இந்த பாவியாகப்பட்ட சூரன் இந்த சிவலிங்க பூஜைக்கு இடையூறு செய்கிறான். சில நாளிகை இவன் மூர்த்தியாகி மகிழ்விழட்டும். ஓம் நம சிவாய. அண்ணா கோவிந்தா எம்பெருமானே, இந்த பாவியாகப்பட்டவள் இப்படி என் பூஜைக்கு இடையூறு செய்கிறானே நாராயணா, நீ எங்கிருக்கிறாய் கோவிந்தா? கண்ணனே கருட நேரிவா நீ வா வா, கண்ணனே கருட நேரிவா.